யாரு பேசுறாங்க, யாரு சண்டை போடுறாங்கன்னு கூட தெரியாது மேடம். எதிர வரவங்க பேச முடியாது மேடம் அவரால.
குண்டு கட்டாக தூக்கி அப்புறப்படுத்திய காவல்துறையினர். அறுபது வருடமாக வாழ்ந்த வீட்டை விட்டு வெளியேறுவதை எண்ணி அழுது கொண்டே சென்ற பெண்கள். ரோட்டில் நடந்து செல்பவர்களை கூட பிடிப்பது நியாயமா என வாக்குவாதம்.
ரோட்ல சும்மா போறவங்க இது பண்ணாதீங்க. அவங்களால பேச முடியாது. அவங்களால எதுவுமே பண்ண முடியாது மேடம். அவங்க
அனகாபுத்தூரில் வீடுகளை அகற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடிய பொதுமக்கள் குண்டுகட்டாக போலீசாரால் அப்புறப்படுத்தப்பட்டனர். அறுபது ஆண்டுகளாக அங்கு வாழ்ந்த குடும்ப பெண்கள் தங்கள் வீட்டை விட்டு வெளியேறுவதை எண்ணி கண்ணீர் விட்டு அழுததால் அந்த காட்சி பார்க்கும் அனைவரையும் கலங்க வைக்கின்றது. சுமார் அறுபது ஆண்டுகளாக வாழ்ந்து வந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்தப்பட்ட நிலையில் பெண்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுது எங்கே போவது என்று தெரியாமல் இருப்பதாக கூறிய காட்சியானது அங்கு கூடியிருந்த அவர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியது. காவல்துறையினர் அங்கு இருந்தவர்களை எல்லாம் அப்புறப்படுத்தி இளைஞர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். அப்போது தவறுதலாக வாய் பேச முடியாமல் காது கேட்காமல் இருக்கும் ஒரு மாற்றுத்திறனாளி இளைஞரை காவல் நிலையம் கொண்டு சென்றதால் அந்த இளைஞரின் உறவினர்கள் அவரை விடுவிக்குமாறு தரையில் அமர்ந்து போராட்டம் செய்தனர். இதனால் இங்கே பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது. இந்த நிலையில் காவல் அதிகாரிகள் அந்த இளைஞரை விடுவித்ததால் அந்த பெண்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த சம்பவமானது இப்போது இணையத்தில் பேசுபொருளாகி வருகிறது.